Hello friends, welcome back to our AAA channel. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம
கமெண்ட் பண்ணுங்க.
சரி வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து பாப்பா வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் வந்து சரி கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் தான் கேக் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம இன்னைக்கு வந்து ஓவனில் பண்ணல, நம்ம வந்து டவால தான் பண்ண போகிறோம். ஸோ அது பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து
ஃபஸ்ட்டு நரைக்கிறதெல்லாம் அரைச்சிக்கலாம்ல.
ஓகே.
ம் ம்
ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு mixi jar எடுத்துக்கலாம்.
ஆ ம்
இதில் நம்ம 2 எக் ஆட் பண்ணிக்கலாம்.
எக் ஒயிட் மட்டுமா இல்லை ஹோல் எக்கா?
ஹோல் எக் தான் ஆட் பண்ணணும்.
ம் அப்படியே தரையில் ஒரு தட்டு தட்டி எடுத்து போடணும். இதுக்கு ஒரு கரண்டி.
இது எங்கிட்டு ஓப்பன், இதுக்கு தான் நான் ஒழுங்கா போட்டிருப்பேன்.
நானு
கை ஃபுல்லாச்சு
சரி, இப்போ நானு
போட்டு சரி ஒழுங்கா
சரி வா டக்குன்னு நீ கீழே உடச்சிடாத தாயே.
டக்குன்னு போ.
ஆஹா ஆ இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தட்டலாம். ஏ அச்சையா கூட அழகாக உடச்சிரும் போலயே.
நான் ரெண்டா தான் உடச்சிருப்பேன் ஒழுங்கு.
அப்போ
சூப்பரு,
அச்சை நல்லா உடச்சுனா
தொடச்சிரு சரியா, தொடச்சிரு மரியாதையாக சொல்லு.
நல்லா உடச்ச. அப்படியே கையை எடுத்துட்டு வெளியே ஓடிடு. ஓகே.
ஸோ நம்ம வந்து 2 எக் ஆட் பண்ணிட்டோம்.
ஃபஸ்ட்டு ரெண்டு எக்கு போட்டேன்.
நெக்ஸ்ட் இதில் வந்து சூப்பர் ஆச்சு, உன்னால என்ன வேலைலாம் பண்ண வேண்டியதாக இருக்கு.
Thanks. இங்கிட்ட இருந்தா இங்கிட்ட வராங்க. கைஸ் இங்க பாருங்க, நான் தான் கொட்டினேன், என்னையவே தொடக்கி விட்டாங்க.
ஃபஸ்ட்டு நான் தொடச்சதே வீடியோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொய் ப்ராடெலாம் பண்ணக்கூடாது. கேமரா கையில் இருக்கிறதே நீ எவ்வளோ பொய் பேசுகிற, எவ்வளோ பொய் பேசுகிற.
நெக்ஸ்ட் நம்ம வந்து sugar powder half cup add பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதிலே மெஷர் பண்ணிக்கலாம்.
ஓகே, இதில் மெஷர் பண்ணிடலாம். கோல்டு வின்னர் தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
நீங்கள் ஏதாச்சும் நம்ம வாசனை இல்லாத ஆயில், எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு வின்னர் தான் கிடையாது. ஸோ உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் வாசனை இல்லாதது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே ஈஸி இந்த கேக் செய்கிறது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவன் இல்லை, நம்மகிட்ட பிளெண்டர் இல்லை அப்படின்லாம் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. நினச்ச உடனே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஹாஃப் கப் ஆயிலே வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஆயில்
ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா
பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே
இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ
நல்லா
இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மைதா மாவு வந்து 1 கப்.
மெதுவாக மெதுவாக நல்லா கேக் நிறைய வேணும், அமுக்கி அமுக்கி வச்சுருப்போம் போல மாவு.
மெதுவா மெதுவா, நான் அப்போதே சொன்னேன்ல. அதுக்கப்புறம் இல்லை இது என்னதுமா?
அதாவது பேக்கிங் சோடா ஒன்று, பேக்கிங் பவுடர் ஒன்று.
ஆ ஆ
பேக்கிங் பவுடர் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து 1/2 டீஸ்பூனு ஆட் பண்ணிக்கோ.
இப்போ இதில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இது மூணுமே எப்போவுமே வந்து சலிச்சு தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த குட்டி குட்டியாக பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாமல் நல்லாயிருக்கும் கேக்கு. அதை சென்டராக வச்சுக்கோ. இப்போ ஓரமாக வந்துருச்சுன்னா அதை நடுவில் தட்டிட்டு அப்புறம் திருப்பி பண்ணிட்டு அப்புறம் திருப்பி அப்படி பண்ணால் கீழே சிந்தாது. ஓகே, அதெல்லாம் வேஸ்ட்டு. பற்றியா அவ்வளோ இருக்கு. போட்டு கீழே கீழே போட்டுட்டு அப்படியே இப்போ சுற்றி கீழே இருக்கு பாருங்க, அதை நல்லா க்ளீன் பண்ணுங்க பார்க்கலாம்.
அது நம்மளுக்கு ஒரு நிமிஷம் வேலை தான். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஆன்லைன்லேருந்து இந்த ஒரு ஸ்பாஞ்ச் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இதை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
நீ பர்ச்சேஸ் பண்ணியா?
எஸ்.
காசு போட்டு வாங்கினது நான், இவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்களாம்.
இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு இது கூட கிடையாது மாவு. எப்படிமா ஒரு நிமிஷத்தில் மேஜிக் மாதிரி ஆயிடுச்சா?
மேடம் ஸ்பாஞ்ச் கீழே விழுந்துருச்சு, நீங்கள் எடுக்கல.
ஓ நீங்கள் ஏமா?
ம்
ஸோ நெக்ஸ்ட்டு இது லைட்டாக வலிச்சு விடலாம்.
ம் இப்போ இந்தாங்க, இந்த பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம்.
ஸோ
ஸ்பேச்சுலா ஐடியா பட்டு. என்ன டயர்டாக இருக்கு நீ? என்ன அப்பப்போ ஆள் காணாம போயிரு, என்ன சங்கதி சொல்லு? ஆ,
நான் ஹாலில் போய் ஃபேன் உட்காந்துட்டு வந்தேன்.
ஃபேனில் உட்காந்துருக்கியா? நாங்கள் இங்கே வேர்க்க வேர்க்க கேக் செய்கிறோம், நீ எதுக்கு அங்கே போகிற?
ஸ்பேச்சுலா எடுப்பாங்க.
வேர்க்குது.
இப்போ எங்களுக்கும் தானே வேர்க்குது, நாங்களும் தானே இருக்கோம்.
நீங்களாம் அனிமல்ஸ்.
இங்க பாருங்க, நமக்கு எவ்வளவு நல்ல ஒரு திக்கா பிளெண்டர்ல பண்ணும்போது எவ்வளவு செம திக்கா இருக்குன்னு பாருங்களேன்.
வாவ்,
தேவையில்லாத வேலை பாக்கு.
தள்ளு. நீ சொல்கிற வாவ் மாதிரி இல்லை, வாவ் அப்படி வாமிட் மாதிரி.
வாங்க வாங்க நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ எவ்வளோ திக்கா நம்ம பிளெண்டர்ல பண்ண மாதிரியே இருக்கு பாருங்க.
மேடம் ஜாரை வந்து அந்த கையில் பிடிச்சி ஸ்பேச்சுலா இதில் பிடிச்சி நம்ம சுற்றி வலிச்சு விடணும்.
ஓ
ஆமா மேடம்,
இதுதான் நம்மளுக்கு கை எசவாக இருக்கும்.
இந்த
நாங்களே வீடியோ எடுக்கவும் வசதியாக இருக்கும்.
மாதிரி நீங்களும் கேக் ட்ரை பண்ணி.
சரி, வேகமாக எடுத்து போட்டு சொல்லுங்கள்.
ஓகே,
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க
அந்த மாவையும் இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 நான் மிக்ஸ் பண்ணுறேன், நீ போடுறியா?
இன்னும் கொஞ்சம் போடவா? நான் மிக்ஸ் பண்ணுறேன் ப்ளீஸ்.
வெக்கமாக இல்லை, கொடு நான் போடுறேன்.
நான் பண்ணுற ரெசிபிமா, நீங்கள் மிக்ஸ் பண்ணால் நல்லாவா இருக்கும்?
ஓ, அப்போ நான் செய்கிறது நல்லாவே இல்லை.
ஐ மீன்
ஒரே ஆங்கிளில் சுற்றணும், கிளாக் வைஸ் சுற்று.
நாங்கம்மா நீங்கள் ரெண்டு பேருமே பண்ண, நான் தான் பண்ணேன்.
ம், நீ தானே?
நீ நல்லா போய் ஃபேன் காற்று வாங்கிட்டு.
இப்போதான் ஃபேன் காற்று வாங்கிட்டு வந்தேன்.
இங்கே பாருங்க. ஆ, எங்கே ஏறி உட்காந்து நீ இந்த மாவை பார்க்கலன்னா என்ன? ஒழுங்கு மாதிரியா கீழே இறங்கிடு. இறங்கு,
இறங்க மாட்டேன்.
ஸோ இதில் வந்து லைட்டாக நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம்.
கீழே இறங்கு. சேட்டை.
பாருங்க, செம்மையா வந்துருச்சு.
ஆ, போதும். ரொம்ப வந்து போட்டு கிண்டக்கூடாது. கிண்டனோம்னா என்ன ஆகும்?
இங்கே பாருங்க, நம்மளுக்கு மடிஞ்சு மடிஞ்சு விழுகுது. நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு.
இதெல்லாம் நான் சொன்னது. இதெல்லாம் வலிச்சு விட்டுக்கோ மாவை.
இப்போ நம்ம ரொம்ப ஈஸியான கேக் செய்யலாம் வாங்க.
இப்போ இன்னும் செய்யலையா?
நாங்கள் கேக்கோட வந்து அந்த மாவு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணு.
ஏய், எனக்கு தான்
ஓகே, இப்போ வந்து இது கூடவே வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது.
ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு.
அதனால லாஸ்ட்டாக வந்து நம்ம மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூடிருச்சுன்னா அப்புறம் நம்ம மாவு ஆட் பண்ணோம்னா நல்லா இருக்காது.
ஸோ நம்மளுக்கு வந்து மில்க் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவு
மில்கெல்லாம் ஓரமாக நிற்கிதுல்ல, அதெல்லாம் எப்படி எடுப்ப?
இந்த மாதிரி தான்.
மாவு தனியாக மில்க் தனியாக இருக்குது, அப்படி எடுக்கக்கூடாது.
அப்புறம்
பிடிச்சிக்கோ சட்டியை நல்லா.
நல்லா.
இப்படி எடுத்துட்டு இப்படி கிண்டணும். பாரு, 2 டைம்ஸ் பண்ணதுலேயே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே தாங்க.
இது வந்து ரொம்ப ஃப்ளஃபியா இருக்கும்.
சரி, போதும். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம கேக்குக்கு வந்து மாவு கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா விழுகணும்.
ஃபோல்ட் ஆகணும், ஃபோல்ட் ஆகணும்.
மொத்தமாக அப்படியே வடியாமல் இந்த மாதிரி நம்மளுக்கு வரணும்.
நம்ம நெக்ஸ்ட் வந்து வெண்ணிலா எசன்ஸ் தான் ஆட் பண்ண போகிறோம்.
ம், பண்ணுங்க பண்ணுங்க. நீ இன்னும் கீழே இறங்கல.
இங்கே பாருங்க, இல்லை இங்கே பாருங்க வெண்ணிலா எசன்ஸ்.
இறங்கிட்டேன்.
இப்படியே ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கூடிரும் அப்புறம்.
அப்புறம் இப்போ நீங்கள் ஊற்றுறீங்க
1 டீஸ்பூன் தான் ஊற்றணும். எனக்கு
எனக்கு.
அனுபவம் இருக்குது.
உனக்கு கிம்புவோம்.
ம்
ஓகே, 1 டீஸ்பூன் இருக்குமா?
ம் தாராளமாக. க்ளோஸ் பண்ணிடு ஃபஸ்ட்டு மூடியை.
நான் மிக்ஸ் பண்ணுறேம்மா.
விடுங்கம்மா.
இந்த க்ளோஸ் பண்ண.
க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வந்துருப்பா.
எங்க
எங்கே இருந்துச்சோ அவங்க இஷ்டம். ஸோ நம்ம
நானா எடுத்தேன், நீங்க
ம்
இப்போ நம்ம கேக் பேனில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ம் ம் இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம மாவு வந்து டஸ்ட் பண்ணிக்கலாம். ம்,
மைதா மாவு. ஸோ நம்ம லைட்டாக மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். இது கையில் தடவாமா?
இல்லை இல்லை.
லைட்டாக இப்படி இப்படி.
ம்,
சிவா.
அப்படியே சுற்றிட்டே வந்தேன்னா நல்லா கரெக்டாக வரும்.
என்ன
நான் ஃபேன் காத்தே வாங்க முடியாது, ஏசி காத்து வாங்க முடியாது.
தெரியும், நீ சந்தோஷமா இருக்கும்போதே நினச்சேன்.
நம்ம வான் சிறகுகள் சேனலில் குக்கிங் வீடியோஸ்க்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறனால அதை பார்த்து பார்த்து சமைக்கிற ஆர்வம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அசிகாவுக்கு. என்ன சி?
எஸ்,
அம்மா, அடுத்து சாம்பார் வச்சிருவோம்.
அதில் வேற பார்த்துக்கிட்டு சாம்பார் வச்சிருவோன்னே இனிமேல் ஃப்ரைடே பிரச்சனையே இல்லை. காலையில் 4 மணிக்கு எந்திரிசி ஸ்கூல் ஓப்பன் பண்ணனா
சமைக்கிறது ஒரு குத்தம். அவங்கவுங்க வீட்டில் சமைக்க மாட்டேங்கிறதுலன்னு கஷ்டப்படுறாங்க.
நீ இம்சலை பண்ணுற. இப்போ டைம் என்ன?
இங்கே போடணுமா?
இந்த டைமில் உனக்கெல்லாம் கேக் வேணுமா? போதும் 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 போதும்.
ரைஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா
ம்
12 ஆகிறதுக்கு 20 மினிட்ஸ்.
ம்
குர்கா வர போறாங்க.
குர்கா ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து
நீ எங்கே போகிற? நீ எங்கே போகிற?
துர்காவோட சேர்ந்து போக போறோம்.
பார்க்க போறேன், பார்க்க போறேன்.
வா உள்ள
போறாங்கம்மா.
போட்டோம், அப்படி போயிடு.
ஆ சரி பாய்.
ஆ ஊற்றலாம் ஊற்றலாம்.
எப்படி ஃபோல்ட் ஆகி எவ்வளோ க்யூட்டாக விழுகுது பாருங்களேன்.
பண்ணது யாரு?
யாரு? நான் வீடியோ எடுக்கும் போது நீங்கள் எப்படிலாம் போய் பேசுறீங்க பாருங்க.
ஏ அம்மா அம்மா மழை தூருது.
ஸ்பேட்சில் வச்சு தள்ளி விடு, அப்போ தான் நல்லா வரும் ஃபுல்லாக.
சரி, இது என்ன செய்ய?
அதை லைட்டாக தட்டிட்டு அந்த மிக்சி ஜாருக்குள்ளே வச்சிரு, கழுவிக்கலாம்.
மாமா அம்மா
அவ்வளோதான். மெதுவாக இது வந்து வெளியே போயிடக்கூடாது சட்டி. ஆ ஸ்பேட்சில் எடு. இப்படி ஹேண்டில் பண்ணணும்.
இதுக்கு வந்து ஸ்பேச்சுலாலாம்
பாத்திரத்தை இறுக்கி பிடிச்சிக்கோ.
நான் இறுக்கி பிடிச்சிக்கிட்டேன்.
இந்த இதில் மாவை வந்து வலிக்கவே கூடாது. ஆ உனக்கு அதை வலிக்கணும்னா அந்த பாத்திரத்துலேயே வலிச்சு விட்டுட்டு எடுத்து விட்டுக்கோ. தைரியமாக பிடிச்சி தைரியமாயிடு.
தைரியமாக தான் பிடிச்சிருக்கேன்.
உன்னை பார்த்தா அப்படி தெரியல,
எப்படி தெரியும்?
ஏ ஜாலி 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 ஜாலி. மழை பெய்யுது, மழை பெய்யுதுமா,
உனக்கு ஜாலி தான். மழை எங்கே பெய்யுது?
மழை தூருது பாருங்க. இதுதான் ஜாலின்னு சொன்னேன்.
மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போதும் மேடம், போதும்.
ஸோ இப்போ நம்ம இதை வந்து டேப் பண்ணிக்கலாம்.
பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. போதும் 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 போதும். இப்போ வந்து 10 மினிட்ஸ் வந்து இதை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து எதில் பண்ண போகிறோம்?
டவா
இதுக்குள்ளே வந்து நம்ம சால்ட் போட்டிருக்கோம்.
சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதுக்குள்ள நைஸ் உப்பு
கல் உப்பு கிடையாது, நைஸ் உப்பு. இது கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ மெதுவாக எடுத்துட்டு அப்படியே கேக் பேனை உள்ளே வை பார்க்கலாம். சுடாது, தைரியமாயிடு. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் இருக்க குட்டி ஹோலை வந்து இந்த மாதிரி மாவை வந்து நம்ம வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம்.
க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஏன்னா அது வெளியே வந்து நம்மளுக்கு ஹீட்டெல்லாம் வெளியே போகும்.
ஏர் வெளியே வரும்.
அப்படியே வச்சு லைட்டாக அமைக்கிற, அவ்வளோதான். ஆ அவ்வளோதான். Okay okay. இப்போ வந்து இது வந்து ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்க்கலாமா? இப்போ வந்து கரெக்டாக பார்த்தோம்னா 40 மினிட்ஸ் ஆகிருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அந்த சூடை ரொம்ப சூடாக இருக்குது இந்த கிளாஸே.
அது போக நம்மளுக்கு வந்து கேக் வந்து கொஞ்சம் நல்லா மேலே வந்தனால இந்த இதில் லைட்டாக ஒட்டியிருக்கு.
ஸ்பாஞ்சியாக இருந்திருக்கு.
நம்ம கீழே அந்த இதுக்கு பதிலாக கொஞ்சம் சின்னதாக வச்சுருந்தோம்னா மேலே இருந்து வந்திருக்காது.
ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு கேக் ரெடி ஆயிடுச்சா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு நைஃப் உள்ளே விட்டோம்னா சும்மா பல பல பலன்னு இருக்கு. ஸோ அப்படின்னா நம்ம கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி, லைட்டாக ஆறட்டும். மெதுவாக தூக்குறியா?
ஸோ நம்ம அந்த கம்பியை உள்ள விட்டோம்னா ஸ்பாஞ்ச், அந்த ஸ்பாஞ்ச் கேக் அப்படியே சல்லுன்னு வந்து இறங்குது பாருங்க. இந்த கம்பியை விட்டா
நம்மளுக்கு வந்து அவனில் தான் பண்ணணும் இல்லை, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பாத்திரம், குக்கரு, அதில் கூட நம்ம நல்லா பண்ணலாம். இப்போ வந்து இது வந்து நல்லா ஆறட்டும், சூடாக இருக்குது. ஏன்னா நம்ம அந்த சூடோடு எடுத்தோம்னா என்ன ஆகும்? சூடோடு எடுத்தால் என்ன ஆகும்னே,
தெரியாதுமா.
சூடோடு எடுத்தோம்னா கேக் வந்து ஒட்டிக்கிறோம்.
கேவலமாயிரும்.
ஒட்டிக்கிறோம். என்ன விசில் சவுண்டு கேட்குது?
குர்கா குர்கா.
12 மணிக்கு இந்த கேக்லாம் செய்யணும்னு உங்களை யார் கேட்டதுப்பா?
ம்.
என்ன அவசரம்? சரி, இப்போ நம்ம கொஞ்ச நேரம் கூல் டவுன் ஆகட்டும்.
Hello friends, good morning. So நாங்கள் வந்து நைட்டு கேக் பண்ணிவிட்டு டயர்டாக இருந்துச்சுன்னு தூங்கிட்டோம். ஸோ காலைல தான் நம்ம வந்து நம்மளோட கேக்கை வந்து வெளியே எடுக்க போகிறோம் ட்ரெயின்லேருந்து.
கேக்கு செய்ய சொன்னால் அது கூடவே காஃபியோடு எந்திரிச்சிருக்காங்க பாருங்க.
இந்த மாதிரி ஓரங்களை இந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. எடுத்த இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி
இங்கே இங்கே கேமராவில்
ரொம்ப மாதிரி இருக்க மாதிரி
ரம்பமா இந்த மாதிரி ஜிக்ஸாக்கா நைஃப் வந்து ஜிக்ஸாக்காக இருந்துச்சுன்னா கேக் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே லைனில் இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப எசவாக இருக்கும். கத்தி கீழே வச்சுட்டு அது மேலே வச்சிடு. இப்படியே உதறக்கூடாது, மெதுவாக லைட்டாக தட்டிட்டு போதும். இப்போ விழுந்துருச்சு. வாவ்,
நல்லா செம்மையாக வந்திருக்கு.
உண்மையிலே சூப்பராக இருக்குல்ல?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கேக் எவ்வளோ அழகாக ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம இந்த கேக்கை கட் பண்ணிடலாம்.
ஓகே, கட் பண்ணுங்கோ. கீழே எது நல்லா கட் பண்ணிடு, அப்புறம் கீழே வராது. கத்தியை தூக்கி வச்சிடக்கூடாது, இப்படி ஃபுல்லாக அப்படி கீழே வைக்கணும். இப்படி லைட் லைட்டாக அப்படியே ஆட்டி ஆட்டி இறக்கு கீழே ஃபுல்லாக இறக்கு, ஃபுல்லாக இறக்கி ஒரு கோடு, அப்போ தான் ஃபுல்லாக வரும். ஓகே, கத்தியை கீழே வைக்க வேண்டியதானே. வாவ்,
எவ்வளோ
நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குல்ல? நான் சொல்லி கொடுத்ததில் இதே மெத்தடில் இதே அளவுகளில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்குது கேக்கு, ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ நீங்கள் வந்து குக்கரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரொம்ப ஈஸி. மாவு வந்து 1 கப் எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து சுகர் வந்து half Cup plus milk வந்து ஒரு ஹாஃப் கப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் மெஷர் பண்ணி.
half cup.
சுகர் வந்து பவுட்ரு பண்ணி போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பவுட்ரு பண்ணாமல் கூட போட்டாலும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது கேக்கு. ஸோ உங்களோட பசங்களுக்கு பர்த்டே அப்படின்னா வீட்டிலே வந்து இனிமேல் ஈஸியாக கேக் பண்ணி கொடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி birthday cake videos உங்களுக்கு வேணும் அப்படின்னா வான்சிறகுகள் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. டாடா, பாய்.
பாய்.